ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மகிட்ட வந்து எல்லா பொருளுமே ரீஸ்டாக் வந்திருக்கு, சரியா? நிறைய பேர் இந்த தேங்காய் துருவல் கேட்டிருந்தாங்க, பாருங்க வந்திருக்கு. நான் முதல்ல சொல்லியிருந்தேன், இதோட தட்டு வந்து நான் வந்து தனியா வாங்கினது, அதனால திருவல்ல தட்டு வராது, இந்த மாதிரி மரத்துல மட்டும்தான் வரும், சரியா? அதுக்கப்புறம் தேக்கு மரத்துல உள்ள கட்டிங் போர்டு, சொலவு வந்து நம்மகிட்ட ரெண்டு சைஸ் அவைலபிளா இருந்து, ஆனா இப்போதைக்கு சின்ன சைஸ் அவைலபிளா இல்ல, பெருசு மட்டும்தான். பாத்தீங்களா, கை அளவுல விட பெரிய அளவுல சொலவு மட்டும்தான் அவைலபிளா இருக்கு. சிரட்டை கரண்டி எல்லா சைஸ்லயுமே அவைலபிளா இருக்கு, சரியா? அதுக்கப்புறம் gift box, முதல்ல காமிச்ச gift பாக்ஸ்ல இருந்து இது கொஞ்சம் அளவுல பெருசு, மூணு பாக்ஸ் வரும், பாத்தீங்களா? அதுக்கப்புறம் பழக்கூடை, அவ்வளவுதான். இவ்வளவு பொருட்கள் இப்ப வந்திருக்கு. முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இதோட எல்லா பிரைஸ் பிளஸ் ஷிப்பிங் எல்லா டீடைல்ஸுமே வாட்ஸ்அப்ல கேட்லாக்னு சொல்லக்கூடிய ஒரு கேட்டகரி இருக்குல்ல, அதுல நான் டீட்டெயிலா கொடுத்துருக்கேன், சரியா? உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அதுல போய் பார்த்துட்டு ப்ரைஸும் ஷிப்பிங்கும் ஓகேனா மட்டும் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. எல்லா பொருளுமே வந்திருக்கு, ஆனா வந்து லிமிடெட் ஸ்டாக் தான், சரியா? தேவைப்படுறவங்க மெசேஜ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி நிறைய பேருக்கு நாங்க வந்து கொஞ்சம் ஷிப்பிங் வந்து டிலே ஆயிட்டே இருந்துச்சு. அவங்க எல்லாருக்குமே நாங்க ஷிப்பிங் பண்ணிட்டு ஒரு 2-3 நாளையில எல்லாருக்கும் கையிலுமே கிடைச்சிரும். யாருக்குமே பெண்டிங் வைக்கல. யாருக்காவது கிடைக்காம இருந்தா ஒரு 2 நாள் வெயிட் பண்ணுங்க, எல்லாருக்குமே கொரியர் கிடைச்சிரும். ஏன்னா பொருள் வர கொஞ்சம் லேட் ஆயிட்டு, மழை சீசனுங்கிறதுனால எல்லாருக்குமே நாங்க வந்து கொரியர் பண்ணியாச்சு, எல்லாம் 2 டேஸ்ல கிடைச்சிரும். அவ்வளவுதான். தேவைப்படுறவங்க கேட்லாக் பார்த்துட்டு ஓகேன்னா எனக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. Thank you.